எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். மேல்பாதியில 70 வன்னியர்கள் மேல காவல்துறை வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. அதாவது மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் அப்படின்றது வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட குலதெய்வ கோயில், அது பொது கோயில் கிடையாது. இதைத்தான் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மேல்பாதி வன்னியர்களும் சொல்றாங்க, வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல எங்களுடைய குலதெய்வ கோயிலை அபகரிச்சு எல்லாருக்கும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமும் நீதித்துறையும் இங்க ஆட்சி பொறுப்புல இருக்கிற திமுகவும் வன்னியர்களுக்கு எதிரான ஒரு வேலையை கடந்த ஒரு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல எங்க முன்னோர்களுக்கு நாங்க பட்டா நிலத்துல குலதெய்வ கோயிலா வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அதை நிர்வாகம் பண்ணி அதை திருவிழா எடுத்து வந்துகிட்டு இருந்த எங்களுடைய கோயிலை எங்க கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அபகரிச்சது தப்பு அப்படின்னு நாங்க வாதம் பண்ணா அந்த வாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து தங்களுடைய சட்டத்தின் பால் 70 பேர் மேல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கிறீங்க அப்படின்னா அப்போ இங்க வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு குலதெய்வங்கள் இருக்கக்கூடாதா? அப்ப குலதெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அழிக்கப்படணுமா? குலதெய்வ கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்படணுமா? அப்ப குலதெய்வ கோயில்கள்ல போற வரவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொடுக்கணுமா? நான் கேட்கிறேன், என்ன மாதிரியான சட்டம் இது? அதையெல்லாம் தாண்டி இது அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடுச்சான். அறநிலைத்துறையோட சட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க யாருக்குமே தெரியாதா? 70 ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வந்து இங்க இருந்துச்சு அப்படின்னா அதை அந்த ஊர்கிட்ட சொல்லியும் சொல்லாமலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கலாம். அதுதான் சட்டம். அந்த சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மேல்பாதியில் இருக்கிற வன்னியர்களுக்கே தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில கையில வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து அறநிலைத்துறையோடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு உருட்டிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தெரியுது. இது என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சட்டம்? நாங்க கேட்கிறோம், தமிழகத்துக்குள்ள எத்தனையோ கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் பழமையான கோயில்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு இடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீரமைப்பு இல்லாமலாம் இருக்கு. அந்த கோயில்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதுமே அறநிலைத்துறை டேக் ஓவர் பண்ணி அந்த கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பிச்சு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா புனரமைச்சிருக்கு? கிடையாது. ஆனா தனிநபர்களோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊர்க்காரர்களோ 5 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் கோயிலை கட்டி அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா மிக சீரும் சிறப்புமா வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா பண்ணிட்டாங்கன்னா போதிக்கும். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு உண்டியில வச்சுக்கிட்டு நாங்கள் தான் அறநிலைத்துறை, எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அந்த கோயில் இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பணத்துக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பல கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா அபகரிப்பு செஞ்சுட்டு இருக்குது அறநிலைத்துறை. அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா அபகரிப்பு செய்யப்பட்டது. இதை வந்து நாங்க விட்டு கொடுக்கணுமா? நாங்க கேட்கிறோம், எங்களுடைய குலதெய்வ கோயிலை நாங்க உரிமை கோருவதற்கும் உரிமை கொண்டாடுவதற்கும் நாங்க அந்த கோயிலை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்வதற்கும் இங்க சட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடம் கிடையாதா?
என்ன மாதிரியான சட்டம் இதெல்லாம்? என்ன மாதிரியான விஷயம் இதெல்லாம்? போற வரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை வேணும்னு கேட்பான். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில்ல உரிமை கொடுத்துட முடியுமா? நான் கேட்கறேன். ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா சொத்துக்களை சம்பாதிக்கிறோம். அவங்களுடைய பிள்ளைகளுக்கு தானே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். அவங்க பிள்ளைகளுக்கு தானே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கிறீங்க. இல்ல ஓராம் போறான் வந்து பார்த்தீங்கன்னா வராம போறவெல்லாம் எனக்கு அந்த சொத்துல உரிமை வேணும்னு கேட்டா சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரிமையை கொடுத்துருமா? அப்படித்தான் வன்னியருடைய குலதெய்வ கோயிலை பிடுங்கி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொடுக்குறீங்க. என்ன மாதிரியான இதெல்லாம் உரிமை இதெல்லாம் கேட்டா தெய்வன்றீங்க. தெய்வத்துக்கும் பொது தெய்வத்துக்கும் குலதெய்வத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கும் இல்ல நீதித்துறைக்கும் வித்தியாசம் தெரியல அப்படின்னா அப்ப நான் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான மனநிலையில நாங்கெல்லாம் வாழ்றது? அப்ப வன்னியர்கள் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கக்கூடாதா? வன்னியர்கள் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில்களை உருவாக்கக்கூடாதா? நான் கேட்கிறேன். இப்படித்தான் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்குள்ள எந்தெந்த சமூகத்துல குலதெய்வ கோயில்களை குறிப்பிட்ட அந்த சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு வச்சுட்டு இருக்கோ அந்த கோயில்களுக்கு இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குது. கேட்டா எங்களுக்கும் உரிமை வேணும், எங்களுக்கும் அந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு உரிமை வேணும். என்ன மாதிரியான வழிபாட்டு உரிமை வேணும் உங்களுக்கு? நான் கேட்கிறேன். உங்களுடைய பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து கொடுத்தா அது உங்களுடைய சொத்து. அதே போலதான் ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளே இருக்கிற குலதெய்வ கோயில்கள் அந்த சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட கோயில், புரியுதா? அதுல போயிட்டு வழிபாடு உரிமை வேணும், அதுல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உரிமை நொட்டணும் அப்படின்னா எவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிமை கொடுப்பான்? நான் கேட்கிறேன். இதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படியாப்பட்ட மனநிலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை பார்த்து மிகப்பெரிய சாதிய வெறியர்களா சித்தரிக்கிறீங்க. மேல்பாதி வன்னியர்கள் என்ன பண்ணிட்டாங்க? 200 வருஷத்துக்கு முன்னாடி சொந்த பட்டாவுல கோயிலை கட்டி அந்த கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தது தான் மேல்பாதி வன்னியர்கள் செஞ்ச மிகப்பெரிய குற்றமா? நான் கேட்கிறேன். அதனால தான் அந்த வன்னியர்கள் மேல 70 பேர் மேல வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போட்டிருக்கா. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் இது? என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகத்துக்கு கொடுக்குறீங்க? அப்ப குலதெய்வ கோயில்கள் இருக்கக்கூடாதா? குலதெய்வ கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு விஷயம் இருக்கக்கூடாதா? போற வரவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ஆயிடுமா? ரோட்ல போற வரவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமா மாறிடுமா? எப்படி மாறும்? எப்படி மாறும்? எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரிமையை கொடுக்க முடியும்? நமக்கெல்லாம் அவ்வளவு பெரிய வருத்தம் இருக்கு. வன்னியர்கள் நாமெல்லாம் வந்து சரியான முறையில வந்து ஓட்டு போட்டு சரியானவர்களை அதிகாரத்துக்கு அனுப்பியிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உரிமைகள் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்படாது. வன்னியர்களுக்கு தான் சூடு சொரணம் மான ஈனம் எதுவுமே கிடையாது. அப்படி மான ஈனம் இல்லாம தான் விழுப்புரத்துல வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைய வெற்றி பெற செஞ்சீங்க. இதே வன்னியர்கள் ஓட்டு போட்டீங்க. திமுக நம்பி அனுபவிங்க, அனுபவிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
மானம் ரோஷம் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வந்து நாமெல்லாம் வாழ்றோம். வன்னியர்களுக்கு குலதெய்வ கோயிலுடைய உரிமையை கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்க கொடுக்கறதுக்கு எவனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க இது கிடையாது. வன்னியருடைய விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு எவனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வாய் கிடையாது. என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா சட்டம், என்ன மாதிரியான விஷயம்? அப்ப வன்னியர்களை ஒடுக்க பாக்குறீங்களா? வன்னியருடைய குலதெய்வ கோயில்களை அழிக்க பாக்குறீங்களா? நான் கேட்கறேன். நான் போறவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொடுக்க முடியுமா? என் பாட்டனுக்கும் முப்பாட்டனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த உரிமை அப்படின்றது எங்களுடைய உரிமை, எங்களுடைய குலதெய்வ உரிமை. அந்த உரிமையை கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்க பறிக்கப்படுது அப்படின்னா நாமெல்லாம் எப்படி வாழணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களும் யோசிச்சுக்குங்க. புரியுதுங்களா? இனிமேல் வரப்போற தேர்தலையாவது மானரோஷத்தோட சூடு சொரணையோட வன்னியர்கள் ஒற்றுமையா இருந்து யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஆனா வன்னியர்களுக்கு மான ரோஷம் இல்லாம திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாம இந்த நிலைமைக்கு மாறி நிக்கிறோம். வன்னியர்கள் இனிமேலும் திருந்தலை அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? மேல்பாதியில இருக்கிற 70 வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற வன்னியர்கள் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு போடப்பட்டதுக்கு சமன்றதை வன்னியர்கள் மறந்துடாதீங்க. புரியுதுங்களா? கண்டிப்பா மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.